நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, கலரு கருங்கால் குமேத்து, பல்லு படாத குட்டி, வண்டி பழக்கம் உள்ளது. ஒரு ரெண்டு முறை மூணு முறை தான் வண்டி போட்டு ஓட்டியிருக்காங்க. நல்லா தெளிவாக வண்டி போகுது. இந்த கலருக்கு நல்லா வேகமாக போகக்கூடிய குதிரை. இன்னும் ஓட்ட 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 நல்லா சூடு ஏற ஏற நல்லா வேகமாக போகும். இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டம், ஆம்பூர் பக்கத்தில் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டம். இதனுடைய விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒம்பது சுழி சுத்தம், கடி இல்லை, உதை இல்லை, நல்ல குணத்தில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்ரஸ் சொல்கிறேன், போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கலாம். குதிரை நல்லா இருக்குது, நல்ல கலரில் இருக்குது, ஒம்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. மெயினாக பல்லு படாத குட்டி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.